எனக்கு என்னைய ரொம்ப பிடிக்கும். I like myself, I respect myself. எனக்கு நல்லதுன்னு படுறது தான் நான் பண்ணுவேன். என்ன என்ன புண்படுத்துறது, என்ன நோகடிக்கிறது, அதை நான் பண்ண விரும்ப மாட்டேன். Because அது எனக்கு வந்து அன்கம்ஃபர்டபுள் டூயிங் that.
Guys, என்னோட பிஸ்னஸில் என்ன ஸ்ட்ரகிள் பண்ணேன் அப்படின்றத வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அது வந்து ரொம்ப லாங்காக போகிறதுனால அதை பார்ட் ஒன்னாக வச்சுருக்கேன். மீதி வந்து இந்த வீடியோவில் பார்ட் டூவாக இந்த வீடியோவில் வந்துட்டு நான் சொல்கிறேன், ஓகேங்களா? அதில் என்ன சொல்லியிருப்பேன்னா, ஒரு ஸ்ட்ரகிள் அதில் நான் வந்துட்டு சொல்லியிருப்பேன். அந்த வீடியோவில் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இதில் வந்து அதோட கண்டினியூ தான் இதில் வந்துட்டு நான் சொல்கிறேன். ஸோ அந்த க அதில் உள்ளதை திரும்ப இதில் சொன்னோன்னா இன்னும் வீடியோ வந்து லாங்காக போயிட்டே இருக்கும். அதனால் அதோட கண்டினியூ தான். ஸோ அதை பார்த்தீங்கன்னா மட்டும்தான் இது உங்களுக்கு புரியும். பார்க்கல அப்படின்னா நான் எண்ட் கார்டில் இல்லை ஐ கார்டில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் ஆர்வ கோளாறுல என்ன பண்ணேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த நம்பரை வந்து இன்னொரு வாட்ஸ்அப்பில் அதே நம்பரை நான் வந்து திரும்ப போட்டேன். அதில் கொடுத்துருக்கிற நம்பரை போடாமல் இன்னொரு நம்பரை வந்து பிஸ்னஸ்க்குன்னு வச்சிருந்த நம்பரை போட்டேன். நான் அதே வாட்ஸ்அப் நம்பரை யூஸ் பண்ணியிருந்தா கூட எனக்கு கண்டிப்பாக ஒர்க் ஆகிருக்கும். நான் அந்த நம்பரை சேவ் பண்ணி அகைன் கூட நான் கண்டினியூ பண்ணியிருக்கலாம். நான் என்ன மிஸ்டேக் பண்ணேன்னா, இந்த நம்பரையே அதில் போடவும் இந்த வாட்ஸ்அப்பும் எனக்கு லாக் ஆயிடுச்சு, அந்த வாட்ஸ்அப்பும் லாக் ஆயிடுச்சு. டோட்டலி ரெண்டும் லாக் ஆகவும் அந்த ஒரு கான்வர்சேஷன் பண்ணிட்டு இருக்கோம்ல, ஸ்கின் கேர், அந்த எனக்கு இந்த இஷ்யூ கன்சல்டன்ட் ரிலேட்டடாக பேசிட்டு இருக்கோம். அதாவது இந்த இஷ்யூ, இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணலாமா, இந்த ஏஜ், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கேட்டிருப்பாங்க. அதுவே ஒரு நூறு நூற்றம்பது கிட்ட வந்து கேட்டிருந்தாங்க. நான் அப்போ தான் ஒரு ஸ்டார்ட் அப், எனக்கு ஒரு லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கிலலாம் ஆர்டர் வரல, நூறு இரநூறுன்றதே எனக்கு பெருசாக இருந்தது. ஸோ நான் என்ன பண்ண, எனக்கு வாட்ஸ்அப் லாக் ஆயிடுச்சு. இந்த மாதிரி கான்வர்சேஷனில் இருந்த நிறைய பேர் வந்து அப்படியே பிளாக் ஆயிட்டாங்க. ஏன்னா வந்தது ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப்லேருந்து வந்த ஆர்டர். ஸோ எனக்கு அப்போ வந்து என்ன சொல்கிறது, வெப்சைட் இல்லை, இந்த மாதிரி வேறு எதுவுமே இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு வாட்ஸ்அப் மட்டும்தான். அதில் வந்து ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் அப்போ தான் டீட்டெயில் கேட்டவங்க ஃபுல்லாக இதுவாயிட்டு. ஏன்னா டீட்டெயில் கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம புரிய வச்சோம்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடுவாங்க. இது அந்த மாதிரி எல்லாமே போயிடுச்சு. ஆல்ரெடி அந்த அட்ரஸ் மட்டும் நோட் பண்ணவங்களுக்கு மட்டும் நான் அனுப்பி வச்சேன். அது மட்டும் நான் வந்து அனுப்பி வச்சுட்டேன். மற்றபடி பேமெண்ட் பண்ணி இது பண்ணியிருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு நான் வந்து என்னோட வாட்ஸ்அப் லாக் ஆகவும் ரெஸ்பான்ஸ் பண்ணாத ரீசன்னால கால் பண்ணி அமௌண்ட்டு சில பேர் ரீஃபண்ட் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுவும் ரீஃபண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ வந்த அமௌண்ட் அப்படியே போன மாதிரி இருந்தது. ஒரு இருபது அந்த மாதிரி தான் அட்ரஸ் எழுதுனவங்களுக்கு அனுப்பி வச்சேன். ஒரு பத்து பதினஞ்சு கிட்ட அமௌண்ட் ரீஃபண்ட் பண்ண சொன்னாங்க, அதுவும் பண்ணிட்டேன். ஒரு நூற்றம்பது கிட்ட அந்த லிஸ்ட்டு பேசிட்டு இருந்தாலும் அது வந்து அப்படியே ஸ்டாப் ஆயிருச்சு. அதில் ஒரு சில பேர் என்னை ரொம்ப பிடிச்சி, என்னோட அந்த ப்ரிப்ரேஷன் பிடிச்சி, ஆள் அவங்க என்னோட டீட்டெயில்ஸ்லாம் பிடிச்சி என்னோட யூடியூப்லேயே வந்து கமெண்ட் பண்ணாங்க. சிஸ்டர் என்னாச்சு இந்த மாதிரி அப்படின்னு ரிப்ளை வரல அப்படிங்கவும் நான் அப்போ வந்து சில பேருக்கு வந்து சொன்னேன், என்னோட ஃபோன் வந்து இதுவாயிருச்சு அப்படின்ட்டு. எனக்கு அப்பையும் தோணலை, நம்ம ஒரு போஸ்ட்டாக போடுவோம், இன்ஸ்டாகிராம்லேயா இருக்கட்டும் யூடியூப்லேயா இருக்கட்டும் ஒரு போஸ்ட்டாக போடுவோம், என்னோட வாட்ஸ்அப் வந்து லாக் ஆயிருச்சுன்னு எனக்கு அப்போ தோணலை. ஏன்னா நான் அப்போ ஸ்டார்ட் அப் தானே, ரொம்ப இதுவாகிட்டேன். ஐயோ இனிமே வந்து வாட்ஸ்அப்பே வராது போல, இந்த நம்பரில் இனி வராது போல, புது சிம்மை வாங்கி தான் இது பண்ணணும் போல, நியூ கஸ்டமரை திரும்ப உருவாக்கணும் போல அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்டுக்கும் கிட்ட கேட்கும்போது அவங்க வந்து ஒரு மெக்கானிக், ஸோ அவங்களுக்கும் இந்த மாதிரி நிறைய கான்டாக்ட் வரும். அதனால அவங்களுக்கும் முன்னாடி இந்த மாதிரி ஆயிருக்கு. ஸோ நிறைய பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் கண்டிப்பாக இந்த மாதிரி ஆயிருக்கிற சான்ஸ் இருக்குது. மேபி இந்த மாதிரி ஆகலைன்னா பி சேஃப், இது இது ஒரு முன்னெச்சரிக்கையை கூட நீங்கள் வச்சுக்கலாம். அவங்களுக்கு ஆனதுனால அவங்க சொன்னாங்க எனக்கு ஒரு த்ரீ டேஸில் வந்துட்டு வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. த்ரீ டேஸ் ஆச்சு, த்ரீ டேஸ் ஆச்சு வரல. சிக்ஸ் டேஸ் சரி ஒரு ஒன் வீக் வெயிட் பண்ண சொன்னாங்க. ஒன் வீக் ஆச்சு, வரல. எனக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் ஆயிடுச்சு என்னோட வாட்ஸ்அப் வந்து ரீ வர்றதுக்கு. வாட்ஸ்அப் இல்லாமல் என்னோட பிஸ்னஸ் அப்படியே ட்ராப் பண்ணிட்டேன். ப்ரிப்ரேஷன் வந்தது மட்டும் இது பண்ணினேன். அப்போவும் எனக்கு தோணலை யூடியூப்பில் வந்து இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்து அங்கே எனக்கு அட்ரஸ் சென்ட் பண்ணுங்கன்னு தோணலை. இல்லை இன்ஸ்டாகிராமில் ஒரு போஸ்ட் போட்டு வாட்ஸ்அப்பில் இது சாரி இன்ஸ்டா இது யூடியூப்பில் லாங் வீடியோ போட்டிருக்கேன் செக் பண்ணுங்க அப்படின்றது எனக்கு தோணலை. ஏன்னா முழுக்க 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 நான் அந்த வாட்ஸ்அப் மட்டும் நம்பியிருந்தேன். நம்பர் இங்கே வரும், நம்ம ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுவோம், இதை மட்டும் தான் நம்பியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் தான் அது ஒரு லெசன்னு கூட வச்சுக்கலாம். கடவுள் எனக்கு அப்போ ஒரு கொடுத்த ஒரு லெசன்னு கூட வச்சுக்கலாம். என்னன்னா நீ கொஞ்சம் க்ரோ ஆக போகிற, இதெல்லாம் கற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொடுத்த ஒரு லெசன்னு கூட வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் ஆகிட்டு அதுக்கப்புறம் எனக்கு டூ மந்த்துக்கு அப்புறம் வந்து திரும்ப வாட்ஸ்அப் வரவும் அந்த பழைய மெசேஜஸ் எதுவுமே எனக்கு காட்டலை. அந்த அந்த டைமிங் வச்சு அந்த மெசேஜஸ் ஒரு இது மாதிரி வரும் இல்லையா, அந்த மாதிரி மட்டும்தான் வந்தது. அதுக்கப்புறம் வந்து அப்போ தான் எனக்கு தோணுச்சு ஒவ்வொரு மீடியாவையும் கனெக்ட் பண்ணி வச்சிடணும், இதுவும் நான் தான் இதுவும் நான் தான் அப்படின்ற மாதிரி. என்ன பண்ணேன் அப்படின்னா என்னோட யூடியூப் சேனலில் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அண்டு வாட்ஸ்அப் இதை வந்து மென்ஷன், என் நம்பரே அந்த பிஸ்னஸ் நம்பரே பப்ளிக்கில் போட்டுட்டேன். புரியுதுங்களா? அது வரைக்கும் என்னோட நம்பர் பிஸ்னஸ் நம்பரே வந்து ப்ரைவேட் நம்பர் மாதிரி தான் வச்சிருந்தேன், யாருக்கும் அவ்வளோ சீக்கிரம் கொடுக்காம வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா என்னோட நம்பரை யூடியூப் அபவுட்டில் போடுறது, எல்லா வீடியோஸ்லையும் போடுறது, அந்த மாதிரி போட ஆரம்பிச்சிட்டேன். அதே மாதிரி யூடியூப் அபவுட்லையும் என்னோட இன்ஸ்டாகிராம் லிங்க், ஃபேஸ்புக் லிங்க் வச்சுட்டேன். அதே மாதிரி வாட்ஸ்அப்லையும் YouTube link, Instagram link, Facebook link வச்சுட்டேன். இன்ஸ்டாகிராம்லையும் மீதி ஃபேஸ்புக், யூடியூப், வாட்ஸ்அப் இதை வந்து வச்சுட்டேன். இன்ஸ்டாகிராமில் டேரெக்டாக எனக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுற மாதிரியும் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், யூடியூப் இந்த மாதிரி எல்லாமே போட்டுட்டேன். ஸோ இப்படி போடும்போது ஏதாவது ஒரு பக்கம் லாக் ஆனால் கூட நம்மளுக்கு இதுவாயிரும் அப்படின்ட்டு இது பண்ணேன். இப்போ ஓரளவு நல்லபடியாக போயிட்டுருக்கு. வெப்சைட்டு நான் ஏன் க்ரியேட் பண்ணல அப்படின்னா, அதுக்கப்புறம் மீஷோ, ஃப்ளிப்கார்ட் இதெல்லாம் ஏன் இன்னும் போடல அப்படின்னா நிறைய ஸ்கேம்ஸ் வந்து அதில் போயிட்டுருக்கு இல்லையா. நிறைய பேர் கொஞ்சம் இப்போ நியூவாக வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா மீஷோ, ஃப்ளிப்கார்ட்டில் போடும்போது ஸ்கேம்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண் போட்டிருக்காங்க நிறைய பேர் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணவங்க. என்னோட திங்க் என்னன்னா வந்து நம்ம ப்ராடக்ட் அந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு இன்னும் டிப்ரெஷன் ஆயிரும். நம்ம இன்னும் நல்லா க்ரோ ஆனதுக்கப்புறம் வந்து நம்ம பிராண்டுக்குன்னு தனியாகவே ஒரு ஆப் வந்து இது பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எய்மில் ஒரு சில பிளான் வச்சுட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் வந்து பிஸ் பிஸ்னஸ் பண்ண இந்த இவ்வளோ ஸ்ட்ரகிள், இந்த ரெண்டு ஸ்ட்ரகிள் தான் எனக்கு மெயினாக நடந்தது. அதுக்கப்புறம் ஃபினான்ஷியல் அதை வந்து கண்டிப்பாக மேனேஜ் பண்ணி தான் ஆகணும் பிஸ்னஸ்னு வரும்போது. இது போக நான் வந்து என்னோட பிஸ்னஸ் வந்து திரும்ப டவுன் ஆனாலும் திரும்ப டெவலப் ஆகுறதுக்காக இருக்கட்டும், இல்லை வந்து நல்லா மூவ் ஆன் ஆகுறதுக்கும் பண்ணின ஒரு அஞ்சு விஷயம் என்னென்னா, ஒன்று எப்பயுமே செல்ஃப் கான்ஃபிடென்ட். இது ஆனால் என்ன ஓகே ஃபேஸ் பண்ணிடலாம் கனகா, நான் எவ்வளவோ பார்த்துட்டேன் ஃபேஸ் பண்ணிடலாம் அப்படின்ற கான்ஃபிடென்ட் எப்பயுமே வச்சுக்கிட்டே இருந்தேன். செகண்ட் வந்து என்னோட கஸ்டமர்ஸ் கிட்ட அவங்கள ஒரு கஸ்டமராக மட்டும் பார்க்காம நிறைய டிப்ஸு, அதுக்கப்புறம் ஒரு பாண்டிங்குள்ளே கொண்டு வரும்போது எனக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் நடந்தால் கூட அதை புரிஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி வந்து ஒரு பாண்டிங் வந்து எல்லார் கூடயுமே வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அந்த பாண்டிங் இருந்தாலும் பிஸ்னஸை பிஸ்னஸாக பார்க்கணும், அந்த பாண்டிங்கை பாண்டிங்காக பார்க்கணும். அதாவது ஓவர் பாண்டிங்கில் போனோம்னா நம்மளை வந்து ஏமாற்றி மொட்டை அடிச்சிருவாங்க, பிஸ்னஸ் அமௌண்ட் தராது, இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அதுலேயும் கான்ஃபிடென்ட்டாக இருந்தேன். அதுக்கப்புறம் ரொம்ப ட்ரூவாக இருந்தேன் என் பிஸ்னஸில் வந்து. என்னோட அந்த பாட்டில்ஸ்க்காக இருக்கட்டும், அந்த ப்ராடக்ட் மேக் பண்ணுறப்பையா இருக்கட்டும், ரொம்ப வந்து ட்ரூவாக இருந்தேன். அதாவது ப்ராடக்ட்டை மேக் பண்ணும்போது கூட ஹார்ம்லெஸ் கெமிக்கல்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறதில்ல, ஆர்டிஃபிஷியல் கலர் யூஸ் பண்ணுறதில்ல அப்படின்னு நான் ஒரு ஒரு வீடியோலையுமே நான் சொல்லியிருப்பேன். ஏன் அதை வந்து சரி கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கட்டும்னு ஒரு நாள் கூட ஆர்டிஃபிஷியல் கலர் ஆட் பண்ணவே கிடையாது. ஸோ இந்த மாதிரி உண்மையாக இருக்கணும் அப்படின்றத மட்டும் என் மைண்டில் வந்து நான் வச்சுக்கிட்டே இருந்தேன். அது மட்டும் உண்மை, உழைப்பு, உயர்வு, இதை மட்டும். அதுக்கப்புறம் அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணுவோம்ல, அது ஓவர் அதிகமாக வந்து வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி எனக்குன்னு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து வச்சுக்கிட்டேன் நம்ம பிராண்டுக்குன்ட்டு. ஸோ அதை மட்டும் வந்து கீப் அப் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அந்த ட்ரூனஸே வந்து பிஸ்னஸ் கொஞ்சம் நல்லா கொண்டு போச்சு. என்னோட பிஸ்னஸ் வந்து ரொம்ப கொஞ்சம் டவுன்லேயே நல்லா தான் இருக்கும், என்னோட ப்ராடக்ட் எல்லாம் நல்லாயிருக்கும், நிறைய ரிவ்யூஸ் இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் டவுன்லேயே போகிறதுக்கு மெயின் ரீசன் ரொம்ப பர்ஃபெக்ட், அதாவது என்ன சொல்கிறது, ரொம்ப நேச்சுரலாக இருந்தால் இப்படி தான் மெதுவாக மூவ் ஆகும். அதுக்கப்புறம் வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த டோனில் இருந்தாலும் மெதுவாக தான் மூவ் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்கிறது, அந்த ப்ரிப்பரேஷன் இதெல்லாம் ரொம்ப நேச்சுரலாக இருந்தாலும் கொஞ்சம் மெதுவாக தான் மூவ் ஆகும். ஸோ மேபி எனக்கு ஃபினான்ஷியல் கொஞ்சம் வந்து கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக தான் என்னால் மே மேலே வர முடியும். ஸோ இந்த இது வந்து ஃபினான்ஷியல் இது ஸ்ட்ரகிள் வந்து இப்போ வரைக்குமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா எனக்கு லட்சக்கணக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அமௌண்ட் கிடையாது. இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி இன்வெஸ்ட்மெண்ட்டில் தான் பண்ணினேன். அதை வச்சு அதுக்கு அதுலேருந்து வர அமௌண்ட்டை திரும்ப பிஸ்னஸ்குள்ளேயே தான் போடுவேன். அதுலேருந்து வரது திரும்ப பிஸ்னஸ்குள்ளேயே போடுவேன். இந்த மாதிரி தான் வந்து இது பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இப்படியே மூவ் பண்ணும்போது தான் எனக்கு ஓரளவு பெட்டர் ஃபைன் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களோட பிராண்டு அண்ட் உங்களை உங்களோட சோஷியல் மீடியாஸை வந்து மக்களுக்கு ஃபஸ்ட்டு தெரிய வைங்க. அதுக்கு மெயினான ஒரு விஷயம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை ஃப்ராங்காக இது பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் உங்களோட அந்த ப்ரிப்பரேஷன் வீடியோஸாக இருக்கட்டும் அதெல்லாம் வந்துட்டு சொல்கிறது, இந்த மாதிரி வந்து நம்ம போடுற அந்த இது வந்துட்டு கீப்பப் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் அந்த ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறத, அந்த இது ஃபிக்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும், ப்ராடக்ட் மேக் பண்ணுறதா இருக்கட்டும், மற்ற பிராண்ட் கூட கம்பேர் பண்ணாமல், என்ன சொல்கிறது, அந்த பிராண்டில் எப்படி இருக்குது, நம்ம பிராண்டில் பிராண்டை மென்ஷன் பண்ணாமல் நம்ம பிராண்டில் எப்படி இருக்கோ அதை மட்டும் வந்து மூவ் ஆன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நான் கீப்பப் பண்ணிகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் மெயினாக அந்த ஆடுக்காகவோ இந்த மாதிரி விஷயத்துக்காக காசை வந்து வேஸ்ட் பண்ணாமல் அந் என்னோடய ப்ராடக்டை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு நானே இறங்கி ஒர்க் பண்ணேன், நானே யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ இந்த மாதிரி நான் யூஸ் பண்ணி அதுக்கப்புறம் பெட்டர் ரிசல்ட் வந்து நான் இப்போ தான் இப்படி இருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப டார்க் டோனில் இருந்தேன். ஸோ அந்த ஸ்கின் கேர் வந்து நான் பண்ணுறத வீடியோ போடும்போது ஸோ என்னோட வீடியோ கண்டினியூவாக பார்த்துட்டு இருக்கிறவங்க முன்னாடிக்கும் இப்போக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பார்த்து என்னை பார்த்து வாங்க ஆரம்பிச்சாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து இது பண்ணுறது. அப்புறம் நீங்கள் வந்து ஒரு கொஞ்ச நாள் அதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் ஃபெயிலியர் இல்லாமல் கொஞ்சம் மூவ் ஆகணும், அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியலை, கொஞ்சம் தான் அமௌண்ட் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் போடுறீங்க, அதுலேருந்து அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்குது, ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைக்குன்னா அந்த ஆயிரம் ரூபாய் எடுத்து உங்கள் பர்சனல் யூஸ்க்கு செலவு பண்ணாமல் அந்த ஆயிரம் ரூபாய் திரும்ப பிஸ்னஸ்குள்ளேயே போடணும். அதுக்கப்புறம் அதுலேருந்து திரும்ப ரெண்டாயிரம் ரூபாயோ இல்லை ஒரு நாலாயிரம் ரூபாயோ வரும், அந்த நாலாயிரம் ரூபாய் திரும்ப வந்து நம்ம செலவு பண்ணாமல் அந்த நாலாயிரம் ரூபாய் திரும்ப பிஸ்னஸ்குள்ளே போடணும். அப்படி கொஞ்ச நாள் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா தான் கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ்லாம் நிறைய கொண்டு வர மாதிரி இருக்கும், கொஞ்சம் டெவலப் ஆகுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் தான் நாலாயிரம், அதாவது ஆயிரம் ரூபாய் போட்ட இடத்துல ரெண்டாயிரம் ரூபாயா வந்த இடத்துல ஆயிரம் ரூபாய் போட்ட இடத்துல ஒரு நாலாயிரம் ரூபாயா வர்ற வரைக்கும் நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் போட்டுட்டே இருக்கணும். அதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வர அமௌண்ட்டை நீங்களே எடுத்து பர்சனல் யூஸ்க்கு போடாமல் திரும்ப பிஸ்னஸ்குள்ளேயே போட்டிங்கன்னா, அதாவது நீங்கள் உங்கள் பிராண்டுன்னு வெளியே தெரிய தெரியிற வரைக்கும் அதில் வர அமௌண்ட்டை நீங்கள் எடுக்காமல் பிஸ்னஸ்க்கே கொடுத்தா மட்டும்தான் நீங்கள் வெளியே தெரியுவீங்க, அதுக்கப்புறம் நிறைய ஏர்ன் பண்ண முடியும். ஸோ இந்த விஷயத்தையும் நான் வந்து கீப் அப் பண்ணேன். அதிகமாக பிஸ்னஸில் பிஸ்னஸுக்கு பிஸ்னஸ் எனக்கு கொடுக்கக்கூடிய காசை பிஸ்னஸ்க்கே நான் வந்துட்டு போடுற மாதிரி பண்ணிகிட்டே இருந்தேன். இப்போ ஓரளவு டெவலப் ஆகிட்டேன். கண்டிப்பாக வந்து இன்னும் நல்ல ஒரு டெவலப் வருவேன். ஒரு பிளான் வச்சுருக்கேன். அந்த பிளான்லாம் வந்து நான் இன்னும் அது நடக்கும்போது நான் இதுதான் பிளான் பண்ணேன், இதனால தான் இந்த பிளான் பண்ணேன் அப்படின்றதையுமே வந்துட்டு நான் சொல்கிறேன். மெயினாக நான் என்னோடய பிஸ்னஸில் ரெண்டு விஷயம் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணேன். அதாவது இந்த சோஷியல் மீடியா வந்து லாக் ஆனது, அப்புறம் என்னோட இந்த கலர். ஸோ இந்த ரெண்டு விஷயம் அண்ட் ஃபினான்ஷியல், இந்த மூணு தான் வந்துட்டு நான் அதிகமாக வந்து இது பண்ணினேன். மேபி ஹியூமன்ஸை வச்சு எனக்கு வந்து என்ன ஸ்ட்ரகிள்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேர் அந்த பாண்டிங்னு சொன்னேன் இல்லையா, அந்த பாண்டிங்குள்ளே வச்சுருப்பேன் இல்லையா, நிறைய சிஸ்டர் சிஸ்டர் அந்த மாதிரி பேசி பே அந்த ஒரு பாண்டிங்கில் இருக்கும். சில பேர் ஒரு டைம் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது என்ன பண்ணாங்க அப்படின்னா, அமௌண்ட்டு தராது என்னையவே ஏமாற்ற ஆரம்பித்தாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது அதுக்கப்புறம் நம்ம பாண்டிங்கில் இருந்தாலும் அது வேற, இது பிஸ்னஸ் வேறு அப்படின்ற மாதிரியும் மைண்டில் வந்து கொண்டு வர ஆரம்பிச்சேன். ஸோ பி சேஃபாக இருந்தேன். ஏன்னா எனக்கு பெரிய சப்போர்ட் இல்லைங்கும்போது சேஃபாக இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ப்ராப்பரான வந்து எம்எஸ்எம்இ ரிஜிஸ்ட்ரேஷன் இந்த மாதிரி கொஞ்சம் வச்சு பண்ணும்போது வெளியே இருந்து யாரும் நம்மளையோ நம்ம வந்து இது பண்ண முடியாது இல்லையா. ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களும் லீகலாக வந்து வச்சுக்க ஆரம்பித்தேன். இன்ஸ்டிடியூட்க்கு வந்து ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேட் வாங்குறது இந்த மாதிரி வந்து இது பண்ண ஆரம்பித்தேன். ஃபைனலி பியூட்டி கன்சல்டன்ட் மட்டும் கோர்ஸ் எடுத்தேன்னா இப்போ வந்து soap making course, shampoo making course இந்த மாதிரி நிறைய கோர்சஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். அப்படின்றம்போது ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய ஸ்ட்ரகிள், நிறைய இந்த மாதிரி இக்னோர்ஸ், நிறைய என்ன சொல்கிறது, கீழே தள்ளி தள்ளி விடுறது, டிஸ்கரேஜ் பண்ணுறது, இதுலேருந்துலாம் மேலே வந்ததுக்கப்புறம் தான் இந்த ஒரு லெவல் வரும். இதுக்கும் மேலே போகணும் அப்படின்னா இன்னும் நிறைய பெயின்ஸ் எல்லாம் அனுபவிச்சா மட்டும் தான் போக முடியும். எனவே இதுதான் என்னோட பிஸ்னஸில் வந்துட்டு இருந்த ஸ்ட்ரகிள். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எப்படி ஃபெயிலியரே இல்லாமல் மூவ் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி. ஃபெயிலியர் இல்லாமல் லைஃபே இல்லைன்னும் போது ஃபெயிலியர் இல்லாமல் பிஸ்னஸ் இருக்குமா? கண்டிப்பாக. மெயினாக அந்த ஃபெயிலியர்ஸை உங்ககிட்ட சொல்லக்கூடாது, பாசிட்டிவாக மட்டும் ஸ்ப்ரெட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக தான் வந்து அதே எதுவுமே சொல்லியிருக்க மாட்டேன். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் சொல்லியிருக்கேன், நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த எரர்ஸ்லாம் வராமல் சேஃப்டியாக மூவ் பண்ணுங்கள். எனவே வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்ன்றதை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். எனவே thank you, tata.